அத்தியாயம் 3. தேவலோகத்தின் வாழ்க்கையும் செயல்பாடுகளும். வேக வரம்பே இல்லாத தேவலோகத்தில் ஒரு மணி நேரத்தில் முழு பிரபஞ்சத்தையும் பார்க்க முடியும். தானியேல் புத்தகத்தில் பிற்பகல் 3 மணிக்கு, அதாவது மாலை பலி நேரத்தில் தானியேல் ஜெபம் பண்ண ஆரம்பித்த உடனே கேப்ரியல் தூதர் அவரிடம் வந்து தேவனுடைய செய்தியை சொன்னார். வானியல் அறிஞர்கள் சொல்கிறபடி நமது பூமி அமைந்திருக்கும் பால்வழி நட்சத்திர மண்டலத்தின் விட்டம் 1,00,000 ஒளியாண்டுகள். அதில் சூரியனைப் போல ஏறக்குறைய 20,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அது மட்டுமின்றி இந்த பிரபஞ்சத்தில் ஏறக்குறைய 20,000 கோடி நட்சத்திர மண்டலங்கள் இருக்கின்றன. 20,000 கோடி நட்சத்திர மண்டலங்களை கொண்ட இந்த மகா பிரபஞ்சத்தின் மையத்தில் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரலோக எருசலேம் அமைந்திருக்கிறது. அதில் தேவனுடைய சிங்காசனம் அமைந்திருக்கும் மத்திய மாளிகை இருக்கிறது. தேவன் தானியேலின் ஜெபத்தை கேட்டு பல கோடி ஒளியாண்டுகள் தொலைவில் பிரபஞ்சத்தின் தலைநகரத்தில் இருக்கும் தமது சிங்காசனத்திலிருந்து கேப்ரியல் தூதனை தானியேலிடம் அனுப்பின போது தானியேல் இன்னும் ஜெபித்துக் கொண்டிருந்தார். தேவலோகத்தில் பல்லாயிரம் டிகிரி சூடாக்கப்பட்ட அக்னி சூளை கூட தேவ தூதர்களையோ நீதிமான்களையோ சேதப்படுத்த முடியாது. இந்த உண்மைக்கு போதிய ஆதாரங்கள் இருக்கின்றன. தானியேலின் 3 நண்பர்களான சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சாதாரணமாக சூடாக்குவதை விட 7 மடங்கு அதிகமாக சூடாக்கப்பட்ட அக்னி சூளையிலே போடப்பட்டனர். இருந்தாலும் நெருப்பு அவர்களுடைய உடல்களை சேதப்படுத்தவில்லை. தேவலோகத்தில் தேவ தூதர்களையும் நீதிமான்களுடைய ஆத்துமாக்களையும் தேவனைத் தவிர வேறு ஒருவராலும் கொல்ல முடியாது. சங்கிலிகளோ சிறை கட்டுப்பாடுகளோ அவர்களை கட்டிப்போட முடியாது. அப்போஸ்தலர் பேதுரு சிறையில் அடைக்கப்பட்ட போது 4 வகுப்பு வீரர்கள் அவரை கவனமாக கண்காணித்துக் கொண்டிருந்த போதிலும் தேவ தூதர்கள் தடையின்றி உள்ளே புகுந்து பேதுரு அடைப்பட்டிருந்த சிறை கதவுகளை திறந்து அவரை பத்திரமாக மீட்டனர். மேலும் தேவலோகத்தில் அவர்கள் கண்ணுக்கு தெரியாத உணவையும் பானத்தையும் சாப்பிடுகின்றனர். அப்போஸ்தலர் யோவான் பின்வருமாறு எழுதியிருக்கிறார். வெளிப்படுத்துதல் 22ஆம் அதிகாரம் 1-2. பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள்.
மேலே குறிப்பிட்டுள்ள ஜீவ விருட்சத்தின் கனியும் ஜீவ தண்ணீரும் கண்ணுக்கு தெரியாதவை. இவை தேவனுடைய வார்த்தையினால் உருவான அதிசயமான உணவுகள். தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் வீற்றிருக்கும் சிங்காசனத்திலிருந்து பாயும் ஜீவ தண்ணீர் மற்றும் நதியின் இரு கரைகளிலும் இருக்கும் ஜீவ விருட்சம். மனிதன் தன் சொந்த ஞானத்தையும் அறிவையும் கொண்டு தேவலோகத்தின் மகிமையில் 10,000த்தில் 1% கூட விவரிக்க முடியாது.